காவியம் பாடவா காதலே.
ஏ கோமரியலா, இங்க வாங்கடி.
ஏத்தே, தினமும் குமரியலா குமரியலான்னு கூப்பிடியதை கேட்க கேட்க போர் அடிக்குது தேய். கொஞ்சம் வேற மாதிரி கூப்பிடுங்க தேய்.
வேற மாதிரினா கிழவியலான்னு கூப்பிடட்டுமா? நீங்க பண்றதுக்கு அப்படிதான் கூப்பிட வேண்டியிருக்கான்னு நினைக்கேன்.
ஏத்தேய், அப்படி நாங்க என்னத்தை பண்ணிட்டோம்?
வீட்டுல ஒரு வேலை செய்ய முடியாது, பெட்டை விட்டு கீழே இறங்க முடியாது. பிறகு நீங்க கிழவியல் தானே? இந்த வயசுலயே நான் பம்பரமா சுத்தி வேலை பார்ப்பேன். ஆனா உங்களுக்கு ஏழ்வு இல்லையே.
ஏத்தே, எதுக்கு தே கூப்பிட்டிய?
வாங்கம்மா மகாராணி, வாங்க. உங்க வீட்டுல இருந்து கல்யாணம் முடிஞ்சு வரும்போது சரம் சரமா நகை போட்டுட்டு வந்தீல்ல, அத பத்தி கேட்கதான் கூப்பிட்டேன்.
ஏத்தே, எதுக்கு இப்ப நீங்க தேவையில்லாம பேசுறிய?
குமரி, உன் ஆத்தாக்காரி வீட்டுல இருந்து வரும்போது ஒரு குண்டுமணி நகை கூட நீ போட்டுட்டு வரையில.
இப்ப அதுக்கு என்ன தேய்?
அதுக்கு என்னவா? அட்வான்ஸுக்கு நகையை வச்சு கொடுக்க போறேன்னு கேள்விப்பட்டேன். என்ன நகையை வச்சு கொடுப்பா குமரி? உனக்கு உங்க அம்மா ஒரு குண்டுமணி நகை கூட போடையில. எல்லா நகையும் நான் தான் வாங்கி கொடுத்திருக்கேன். என் பேரனுக்கு வந்ததோ எங்க வீட்டு சார்பா தான் வந்துச்சு நகையெல்லாம். அதை எடுத்துட்டு போய் அடகு வச்சியோ? இல்ல வித்துட்டியா?
இங்க பாருங்க தேய், நான் அந்த நகையெல்லாம் ஒன்றும் அடகு வைக்கவும் இல்லை விற்கவும் இல்லை. உங்ககிட்ட யார் இப்படி சொன்னது?
நீ தான் அங்க கத்துனால இங்க கேக்குதே குமரி. நகையை வைக்க போறேன், நகையை வைக்க போறேன்னு பேசுனியாமே. என்ன கதை விடுறியோ? இங்க பாரு, உன் ஆத்தாக்காரி உனக்கு ஒரு குண்டுமணி நகை கூட போடையில. அவ்வளவோ எங்க வீட்டு நகை. அதுல கைய வச்சா மனுஷியா இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
எதுக்கு இப்படி பேசுறீங்க தேய்? எனக்கு போட்டது தானே, என் பிள்ளைக்கு வந்தது தானே. அது மட்டும் இல்ல, என் பிள்ளைக்கு எங்க அத்தை செயின் வாங்கி போட்டிருக்காவ, எங்க அம்மையும் கொடி வாங்கி போட்டிருக்கா. சும்மா எதுவுமே கொண்டு வரல போடலன்னு எல்லாம் பேசாதுங்க.
ஆமா, கடமை செஞ்சிட்டாவ. இந்த அரை பவுன்ல செயின் போட்டுட்டா பெரிய செயின். என்னவோ 10 பவுன்ல போட்ட மாதிரிதான்.
ஏத்தேய், 10 பவுன்ல போட்டா பச்சை புள்ள கழுத்து எப்படி தாங்கும்? தாங்கம்னா 10 பவுன் போட்டிருப்பாவ, தாங்காதனால தானே கம்மியா போட்டிருக்காவ.
குமரி, இவ கழுத்து சும்மா தானே கிடக்கு. 10 பவுன் இருந்தா இவ கழுத்துல போட வேண்டியதானே. அவியலுக்கு வக்கில்ல, அதனால ஒரு குண்டுமணி நகை கூட இவளுக்கு போடையில. பேரனுக்கு சொந்தக்காரவியல விட்டு ஒரு அரை பவுன்ல செயினை போட்டுட்டா மட்டும் போதுமா?
இங்க பாருங்க தேய், இந்த மாதிரி எங்க வீட்டை பத்தி எல்லாம் பேசாதுங்க.
ஆமா, நாங்க எதுவுமே பேசிடக்கூடாது. ஒண்ணுமே செய்யாமல இந்த வார்த்தை வாரா. உங்க அம்மா மட்டும் உனக்கு நல்லா செஞ்சிருந்தாங்களோ அவ்வளவுதான், உன்னையெல்லாம் கையிலேயே பிடிக்க முடியாது.
ஏத்தே, உங்களுக்கு இப்ப என்ன பிரச்சனை?
குமரி, என் வீட்டு நகையை எடுத்துட்டு போய் உன்னை யார் அடமானம் வைக்க சொன்னது?
என்னது உங்க வீட்டு நகையை நான் எங்க இருந்து எடுத்தேன்?
உனக்கு போட்டாலும் சரி, என் பேர பிள்ளைக்கு வந்திருந்தாலும் சரி, அது எல்லாம் இந்த வீட்டு நகை. அத எங்களை கேட்காம நீ எப்படி போய் அடமானம் வைக்கலாம்?
உங்களுக்கு தெரியுமா நான் அதான் வச்சிருக்கேன்.
வேற உங்க அம்மா உனக்கு வேற என்ன நகை போட்டாவ? ஒரு குண்டுமணி அளவுக்கு கூட நான் நகை போட்டு பார்க்கல. காதுலயும் ஒண்ணும் இல்லாம கழுத்துலயும் ஒண்ணும் இல்லாம தான் வந்தேன். ஞாபகம் இருக்கா கோமரி?
இப்ப அதுக்கு என்ன செய்யணுங்கிறிய?
என் வீட்டு நகையை எடுத்துட்டு போய் அடமானம் வச்சு உன்னை யார் அட்வான்ஸ் கொடுக்க சொன்னது? தனி வீடு பார்க்கலன்னு இருக்க முடியாது. சொந்தமா உனக்கு ஆத்தாளுக்கு ஒரு வீடு கூட கிடையாது. இவ்வளவு பெரிய வீட்டுல கெட்டு போயிட்டு வந்திருக்கோமேன்னு ஒரு நல்ல எண்ணமும் கிடையாது. இப்போ இங்க இருந்து என் மகனை பிரிச்சுட்டு போய் வாடகை வீட்டுல உட்கார்றதுக்கு என் நகையை அடகு வச்சிருக்கா.
இங்க பாருங்க, உங்க நகையெல்லாம் நான் ஒண்ணும் அடகு வைக்கல.
இங்க பாரு கோமரி, இந்த வீட்டு நகையை தான் நீ அடகு வச்சிருக்க. மரியாதையா அத போய் ரூபாய் கொடுத்து திருப்பிட்டு வா. என் வீட்டு நகையை எவனும் கொண்டு போய் அடகு வைக்க கூடாது. ஏ பெரிய கோமரி, உனக்கு என்ன? போய் இந்த வீட்டு நகையை திருப்பிட்டு வாங்க.
ஏத்தேய், நான் ஒன்றும் இந்த வீட்டு நகை வைக்கல தேய்.
உங்க அம்மா உனக்கு போட்டு விட்டா தானே அடகு வச்சிருப்பா. அதை வைக்கிறதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்கு கோமரி?
ஏன் அதை வைக்க எனக்கே உரிமை இல்லை?
உங்க அம்மா பாதி நகை தான் போட்டாங்க, மீதி நான் தான் போட்டிருக்கேன்.
அதான் பாதி போட்டிருக்காவில்ல, அதுல எனக்கு உரிமை இல்லையோ?
உரிமை என்கிட்ட என் புருஷன்கிட்ட கேட்டாதான் உனக்கு உரிமை இருக்கு. என்ன செய்யணும்னாலும் நாங்க அதுக்கு சம்மதம் சொல்லணும். உங்களை இஷ்டத்துக்கு எதுவும் பண்ணக்கூடாது.
இங்க பாருங்க தேய், என் நகை ஒன்றும் நான் அடகு வைக்கல. என் புருஷனுக்கு எங்க அம்மா செயின் போட்டவில்ல, அதை தான் அடகு வச்சிருக்கேன். அதையும் என் புருஷன் சம்மதத்தோட தான் வச்சிருக்கேன். நீங்க அதுல எல்லாம் தலை விடாதுங்க.
ஓஹோ, என் மகன் ஒரு நகையும் போடாம மொட்டை கழுத்தா நிக்கணும், நீங்களும் நகையை போட்டுட்டு மினுக்கணும். அதனால அவன் நகையை கொண்டு போய் வச்சிருக்கா.
இங்க பாருங்க தேய், நான் அதே மாதிரி தான் என் புருஷனுக்கு எங்க அம்மா போட்ட மோதிரத்தை தான் அடகு வச்சிருக்கேன்.
உங்க அம்மா மோதிரம் போட்டாங்களா, அது எப்போ?
எங்க அம்மா தலை தீபாவளிக்கு போட்டால மறந்து போச்சோ?
ஏது அந்த கடுகு மாதிரி ஒண்ணு போட்டாங்களே அதுவா? அதையும் கொண்டு போய் வித்தாச்சே. நல்ல வார்த்தைய கோமரிகளா.
இங்க பாருங்க தேய், கடுகு மேல எங்க அம்மா ஒண்ணு போடல, அரை பவுன் அது.
ஆமா, அரை பவுனு. இப்பெல்லாம் பச்சை பிள்ளைகளுக்கு அரை பவுனுல போடுறது கிடையாது. என் மாமனுக்கு அரை பவுன்ல போட்டிருக்காங்க போல. நல்ல குடும்பம். இத பெரிய விஷயமா பேசிக்கிட்டு தெரியா. இங்க பாருங்க கோமரிகளா, உங்க அம்மா உங்களுக்கு போட்டதை வேணா கொண்டு போய் அடகு வைங்க, இல்ல வித்து தின்னுங்க. ஏன் பிள்ளைகளுக்கு போட்டது எதுக்கு அடகு வைக்கிறீங்க? அதை தொடுறதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்குன்னு கேக்கேன்.
ஷோ கடவுளே, எங்க அம்மா போட்டா தானே, நாங்க எங்க இஷ்டத்துக்கு என்னமா பண்ணுவோம், உங்களுக்கு என்ன?
அப்படியே அந்த அளவுக்கு வந்துட்டோம். மரியாதையா நான் உங்களுக்கு போட்ட நகை எல்லாத்தையும் எடுத்து வெளியே வச்சுட்டு நீங்க வீட்டை காலி பண்ணிட்டு போங்கடி.
எதுக்கு உங்ககிட்ட தரணும்? எங்களுக்குன்னு தந்ததே தர முடியாது.
இங்க பாரு, உங்களோட மேல எனக்கு நம்பிக்கை இல்ல. எல்லா நகையும் வித்து தின்னு விடுவீங்க. மரியாதையா உங்களுக்கு நான் போட்ட நகையை, என் பேர பிள்ளைக்கு போட்ட நகையை இங்க வந்து ஆகணும். உங்க ஆத்தாக்காரியல் போட்டது வேணா எடுத்துட்டு போங்க. பெரிய குமரிக்கு கூட ஏதோ ஒன்று ரெண்டு நகை போட்டிருக்காவ. ஆனா உனக்கு உங்க அம்மா என்ன போட்டாவ?
ஒண்ணும் கிடையாது. மொத்தத்தை எடுத்துட்டு வந்து தந்துட்டு கிளம்பு. எவளும் இந்த வீட்ல இருக்காண்டா. வெளிய போனாதானே தெரியும். 5க்கு 10க்கோ அல்லாடிட்டு கிடப்பி. அப்பதான் எங்க அருமை என்னன்னு புரியும். நான் கூட வெளிய போறேன் வெளிய போறேன் தலைகீழ நின்ன உடனே போய் வேலை செய்வீங்களோன்னு நினைச்சேன். இப்பதானே தெரியுது நகை எல்லாத்தையும் வித்து வித்து திங்கலாம்னு நினைச்சிட்டு இருந்திருக்கிய. இதுக்கு மேல நான் விடுவேனா? ஒரு நகை எவ்வளவு எடுத்துட்டு போக கூடாது. மரியாதையா எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு கிளம்புங்க.
சரி, உங்க நகை வேண்டாம், ஒண்ணு வேண்டாம். எனக்கு என் புருஷன் பிள்ளை என் கூட இருக்கவ அது போதும். இப்பயே எடுத்துட்டு வந்து உங்க மூஞ்சில போட்டி.
இங்க பாரு கோமரி, என் பேர பிள்ளைக்கு வந்த நகை இங்க வந்தாகணும்.
எங்க அத்தை போட்டது எங்க அம்மா போட்டதெல்லாம் உங்ககிட்ட எதுக்கு தரணும்? அது எங்களுக்கு சொந்தம், தர முடியாது.
தர முடியாதா? அதை என்னைக்கு விற்கான்னு நானும் பாக்கேன். இல்ல ஏற்கனவே வித்துட்டியா?
நான் என் பிள்ளைக்கு வந்து அதை விற்பேன் தும்பேன், அதெல்லாம் நீங்க கேட்க கூடாது. உங்க நகையை தூக்கிட்டு போடியே எடுத்துட்டு போங்க.
என்ன மாதிரி திமிர்ல பேசியா பாரு. என்ன கோமரி போஸ் கொடுத்துட்டு நிக்க? போ, நான் போட்ட நகையெல்லாம் எடுத்துட்டு வா.
ஏத்தே இடுப்பு ரொம்ப வலிக்குது தே, என்ன செய்யணும்?
அடுப்புல போய் ஏறி உட்காரணும். அதனால வந்து எல்லாம் சரியாயிரும். போய் நகை எடுத்துட்டு வாண்ணே.
அதெல்லாம் தர முடியாது. கல்யாணத்துக்கு எனக்கு போட்ட நகை.
தரையில இந்த வீட்டை விட்டு எவ்வளவு போக கூடாதுன்னு சொல்லிட்டேன். போ, போய் எடுத்துட்டு வா.
போங்க தே, நீங்க இவ்வளவு மோசமா இருப்பீன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. எனக்கு கல்யாணத்துக்கு போட்ட நகையை நான் ஏன் உங்களுக்கு தரணும்? தர முடியாது.
நான் போட்டது இப்ப எடுத்துட்டு வரையில இந்த வீட்டை விட்டு எவளையும் வெளியே போக விட மாட்டேன். உன் ஆத்தா போட்டதை வேணா நீயே வச்சுக்க. கிலோ கிலோவா போட்டாவல்ல அப்படியே வச்சுக்க. நான் போட்டதை எடுத்துட்டு வா கோமரி. இல்ல தனி கொடுத்தன போக விட மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
சரி எடுத்துட்டு வந்து தொலைக்கே. இவ இவ்வளவு மோசமா இருக்காவ, அப்புறம் எதுக்கு போடணும்? நான் போட்டேன் போட்டேன்னு விளம்பரம் பண்ணதுக்கு போட வேண்டியது, இப்ப திருப்பி தானே கேட்க வேண்டியது.
கோமரியலே அவ்வளவு நகையை வச்சு வித்து திங்கலாம்னு நினைச்சிட்டு இருந்திருக்காளுவே. நான் மட்டும் இப்ப உஷாரா இல்ல, ஒரு நகை இல்லாம போயிருக்கா அடக்கு கிடக்கி. நகை இல்லாம வெறும் கையை வீசிட்டு போனாதான் இந்த வீட்டு அருமை என்னன்னு தெரியும். இதுக்கு மேல என்ன செய்யாலுமே நானும் பாக்கேன். மம்மி பாத்தீங்களா மம்மி, அந்த நகையை வச்சுதான் இவங்க அட்வான்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆமா பிரியங்கா, வேற என்ன வழி இருக்கு இவ்வளவுக்கு? அப்பா அம்மா என்ன பெரிய கோடீஸ்வரவியலா? ஒண்ணும் கிடையாது. எங்க அண்ணன் வீட்டுல தான் வாடகைக்கு இருக்காவ. 10,000 20,000 கூட அவியலால பரட்டி தர முடியாது. வேற என்ன வழி இருக்கு? இந்த நகையை தான் அடமானம் வைக்கணும். அது மட்டும் இல்ல, மாச தேவை செலவுக்கோ இப்படி நகையை தான் வச்சுட்டு இருக்கலாம்னு நினைச்சிட்டு இருந்திருக்காளுவே. பாத்தியா மைனி உஷாரா நகையை புடுங்கிட்டாவே. ஆமா மம்மி, இதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க? கண்டிப்பா அவ்வளவு தனி வீட்டுக்கு போக மாட்டாளுவே. அப்படியா மம்மி? ஆமா பிரியங்கா, நகையை வித்து வித்து தின்னுட்டு இருக்கலாம்னு நினைச்சுதான் போறேன் போறேன்னு குதிச்சது. இப்பதான் மைனி நகை வாங்கிட்டாவல்ல, இனி எப்படி போவாளுவே?
நீ வேணா வாரி, இங்கே தான் கிடப்பாளுவே. இல்லனா ஒரே ஒரு மாசம் போய் இருந்துட்டு மறுபடியும் ஓடி வந்துருவாளுவே. மம்மி, அந்த சரோஜாவையும் குழந்தையும் பழி வாங்கணும் மம்மி. முக்கியமா அந்த சரோஜாவை. அந்த வீட்ல அவ பிரெக்னண்டா இருந்தானே நீ எவ்வளவு தெரியுமா வேலை வாங்கினாங்க. அதுக்காக அவளை பழி வாங்கி ஆகணும் மம்மி. அவ என்னெல்லாம் என்னை வேலை செய்ய வச்சாலும் அதை அவ திருப்பி செய்யணும். அவளை டார்ச்சர் பண்ணணும் மம்மி. பிரியங்கா, ஒரு மாசம் தான் ஆட்சி பரண்டே மறுபடியும் இங்க தான் ஓடி வருவாளுவே. அப்போ நம்ம திருப்பி செய்வோம். ஓகே மம்மி. அந்த சரோஜாவை சும்மா விடவே கூடாது. ஒரு நிமிஷம் கூட ஃப்ரீயா இருக்க விடக்கூடாது மம்மி. அந்த மாதிரி அவளுக்கு வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்பதான் என் கஷ்டம் அவளுக்கு புரியும். பழிக்கு பழி அவளை வாங்கி ஆகணும் மம்மி. வாங்கிடலாம் பிரியங்கா. அப்பாக்கு ஃபோன் பண்ணா ஏன் எடுக்கவே மாட்றாங்க? அவன் சொல்லிட்டா என் கூட பேசாமலே இருந்துருவாங்களா? எதுக்காக அப்பா இப்படி பண்றாங்க? எனக்கு அவங்க கிட்ட பேசாம இருக்கவே முடியல. ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஒரு தடவை போனை அட்டன் பண்ணி எப்படிமா இருக்கேன்னு கேட்டாதான் என்ன? அவன் பெரிய இவன், அவன் சொன்னதுக்காக எதுக்கு என் கூட பேசாம இருக்கணும்? ஒரு தடவை பேசலாம்ல. கஷ்டமா இருக்கு. அம்மாவும் தெரியாம தான் என் கூட பேசுறாங்க. அப்பா பேசவே மாட்றாங்க. அங்க இருந்த வரைக்கும் எவ்வளவு ஜாலியா இருந்துச்சு. அடிக்கடி எங்க அத்தை வீட்டுக்கு போயிருவோம். அங்க ஜாலியா இருக்கும். மறுபடியும் கொண்டு வந்து இப்ப ஜெயில அடைச்சி வச்ச மாதிரி இருக்கு. இதுல யாரு கூட போன்லயும் பேசக்கூடாதான். ரொம்பவே கஷ்டமா இருக்கு. மத்தவங்க கூட பேசலனாலும் பரவாயில்ல, அப்பா அம்மா கூடவுமா பேசக்கூடாது. எதுக்குதான் இவன் இப்படி பண்றானோ? சரியான மிலிட்டரி குடும்பம். ரொம்ப தான் ஆர்டர் படியாவ.
மகாராணி மாதிரி உட்கார்ந்துருக்கா போல. மறுபடியும் வந்து வந்து உட்கார ஆரம்பிச்சாச்சு. இப்படி கால் மேலே காலை போட்டுக்கிட்டு உட்காந்துருந்தா வீடு எப்படி விளங்கும்? மறுபடியும் அவ குணத்தை அவ காட்ட ஆரம்பிச்சிட்டா. இனி உருப்பட்ட மாதிரி தான்.
அத்தை.
ஏ அத்தை அத்தை வந்து கூப்பிடணும். நான் இங்கே வந்தோடனே கூடுவா.
இவங்க எதுக்கு வந்து எட்டி பார்த்துட்டு போறாங்க? ஏதோ முணுமுணுத்துட்டே போற மாதிரி இருக்கு. சரி, இந்த வீட்ல யாருமே சரியில்லை. எல்லாரும் மூஞ்சி தூக்கி வச்சுட்டு தான் அலையாவ. எங்க அப்பாவும் அம்மாவும் தான் போ போன்னு சொல்லி விரட்டி விட்டுட்டாவ. இங்க வந்ததே தப்பு. யாரையுமே எனக்கு பிடிக்கல.